வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் டான் கிறிசாயினி உருத்திரராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். தாம் தற்போது ஓய்வு பெற்றுள்ளதாக சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரட்னம் அறிவித்துள்ளார். சட்டமா அதிபர் பதவியிலிருந்து தாம் தற்போது ஓய்வு பெற்றுள்ளதாக சஞ்சய் ராஜரட்னம் அறிவித்துள்ளார். ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அவருக்கு அறுபது வயதான நிலையிலேயே இந்த அறிவிப்பை அவர் வெளியிட்டுள்ளார். முன்னதாக அவரது தேவைக்காக ஆறு மாதங்களுக்கு நீடிப்பதற்கான ஜனாதிபதியின் பரிந்துரை இரண்டு தடவைகள் அரசியலமைப்பு பேரவையினால் நிராகரிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சீனாவிற்கு விஜயம் செய்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக நேற்று சீனாவிற்கு சென்றுள்ளார். சீனாவின் அமைதியான சகவாழ்வுக்கான ஐந்து கோட்பாடுகள் வெளியிடப்பட்டதன் எழுபதாவது ஆண்டு நிறைவு மாநாட்டில் பங்கேற்க அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் விடுத்துள்ள அழைப்பை ஏற்று மஹிந்த அங்கு சென்றுள்ளார். மஹிந்த ராஜபக்ச தனது பயணத்தில் சீன பிரதமர் லீ கியாங், வெளிவிவகார அமைச்சர் வாங் யி ஆகியோரை சந்தித்து பேசுவார் என தெரிவிக்கப்படுகிறது. இரத்தினபுரி எஹலியகொட உடுவாக்க பிரதேசத்தில் இடம்பெற்ற மண் சரிவில் எட்டு வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளன. இரத்தினபுரி எஹலியகொட உடுவாக்க பிரதேசத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற மண் சரிவில் எட்டு வீடுகள் முற்றாக சேதமடைந்ததாக எஹலியகொட பிரதேச செயலகம் தெரிவித்துள்ளது. மண் சரிவு ஏற்பட்ட பகுதியிலிருந்து நாற்பத்தி எட்டு குடும்பங்களை சேர்ந்த நூற்று ஐம்பத்து மூன்று பேர் அந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு பாடசாலை ஒன்றில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மண் சரிவு ஏற்பட்டுள்ள பகுதியில் கலமொயா கணபத்தால் அந்த பகுதியில் வெள்ளம் ஏற்படும் அபாயம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல தாக்கல் செய்த ரிட் மனு மீதான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல தாக்கல் செய்த ரிட் மனு நேற்று மீண்டும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஜூலை மாதம் முதலாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
சட்டமா அதிபர் சார்பில் பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் நிர்மலன் விக்னேஸ்வரன் நீதிமன்றத்தில் வாதங்களை முன்வைத்தார். மாளிகந்த நீதவான் நீதிமன்றத்தால் தன்னை வழக்கு விசாரணை முடியும் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்து ஆணை பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல ரிட் மனு தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர் சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஆசிரியர்களின் பணி புறக்கணிப்பு நடவடிக்கை தொடருமானால் எதிர்வரும் நாட்களில் ஆசிரியர் சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று ஐஸ்கிரிய பீட மகாநாயக தேரர் ஸ்ரீ வரகாகொட ஞானசார தேரரை சந்தித்து கலந்துரையாடிய போது இவ்வாறு குறிப்பிட்டார். அதிபர்கள் ஆசிரியர்களுக்கு பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு முன்மாதிரியாக செயல்பட வேண்டும். அவர்கள் போராட்டங்களிலும் வேலை நிறுத்தங்களிலும் ஈடுபடும் போதும் எதிர்காலத்தில் பிள்ளைகளுக்கு எவ்வாறு அறிவுரைகளையும் வழிகாட்டல்களையும் வழங்க முடியும், இது குறித்து அவர்கள் சிந்திக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக ஆசிரியர் சேவையில் இருக்கும் அனைவரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்கவில்லை. ஆசிரியர் சார்ந்தவர்களே இதில் பங்கேற்றுள்ளனர். இந்த அரசியல்களில் எனக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனால் ஒட்டுமொத்த ஆசிரியர் சேவைக்கும் களங்கம் ஏற்படுகின்றது. சிங்கள பாடசாலைகளுக்குள் மாத்திரமே இந்த பணி புறக்கணிப்பு காணப்படுகின்றது. தமிழ், முஸ்லிம் தனியார் பாடசாலைகளில் கல்வி செயற்பாடுகள் வழமை போல இடம்பெறுகின்றன. பாடசாலை பாதுகாவலர்கள் மாணவர்களை திருப்பி அனுப்புவதாக தகவல்கள் வெளியாகின. அவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு போலீஸ் மா அதிபருக்கு படிப்புரை விடுத்தேன் என ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று முற்பகல் வரலாற்று சிறப்புமிக்க கண்டி தலதா மாளிகைக்கு தரிசித்து ஆசி பெற்றுள்ளார். தலதா மாளிகைக்கு சென்ற ஜனாதிபதியை தியவடன நிலைமை உள்ளிட்ட பஸ்நாயக்க நிலைமையர்கள் வரவேற்றனர். அதன் பின்னர் தலதா மாளிகையில் வழிபாடுகளில் ஈடுபட்ட ஜனாதிபதிக்கு மகா சங்கத்தினர் பிரித் பாராயணம் செய்து ஆசீர்வதித்தனர். இதன்போது கண்டி தலதா மாளிகையில் கலைஞர் அதுல கோரளவின் செயற்பாடுகளை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட அரசர் மற்றும் அரசியின் சிலைகளையும் ஜனாதிபதி பார்வையிட்டார். தொடர்ந்தும் தலதா மாளிகையை தரிசிக்க சென்ற மக்களுடன் ஜனாதிபதி சிநேகபூர்வமாக உரையாடினார்.
தொடர்ச்சியாக மல்வத்து மகாவிகாரைக்கு சென்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மல்வத்து பீட மகாநாயக்க தேரர் திப்பட்டுவாவி ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். நேற்றைய விசேட உரையின் பின்னர் முதல் முறையாக மகாநாயக்க தேரர்களை சந்தித்த ஜனாதிபதி அரசாங்கத்தின் முன்னேற்றங்கள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்தும் விளக்கம் அளித்தார். இதன்போது கண்டி பெருநகர அபிவிருத்தி திட்டத்தையும் ஜனாதிபதி மல்வத்து மகாநாயக்க தேரர்களிடம் கையளித்தார். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவோரின் பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்துமாறு மகாநாயக்க தேரர்கள் விடுத்த கோரிக்கைக்கு பதிலளித்த ஜனாதிபதி சம்பள பிரச்சினை ஏற்படாதவாறு அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புகளை முறைமை ஒன்றுக்கு அடுத்த வருடத்திலிருந்து ஆரம்பிக்கப்படும் என உறுதியளித்தார். ஆசிரியர்களுக்கு அடுத்த வருடத்திலிருந்து சம்பள அதிகரிப்பை வழங்க முடியும். அது குறித்து நாம் அவர்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றோம். ஏனைய அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு குறித்தும் சிந்திக்க வேண்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மூவாயிரம் முதல் பதினேழாயிரம் ரூபாய் வரையிலான சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த வருடத்திலும் பத்தாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி பதிமூவாயிரம் முதல் இருபத்தி ஏழாயிரம் வரையில் ஆசிரியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. இதனால் ஏனைய அரசு ஊழியர்கள் குறித்தும் ஆலோசிக்க வேண்டும். இவ்வேளையிலும் தமிழ் முஸ்லிம் பாடசாலைகள் இயங்குகின்றன. சிங்கள பாடசாலை ஆசிரியர்கள் மட்டுமே தொழிற்சங்க செயற்பாடுகளில் இறங்கியுள்ளனர். எவ்வாறாயினும் சம்பள விடயம் தொடர்பில் அமைச்சரவை அனுமதி கிடைக்கின்றது. அதற்கமைய எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்கான சரியான முறைமை ஒன்றை செயல்படுத்த எதிர்பார்ப்பதோடு அது குறித்து ஆராய்வதற்கான குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது என ஜனாதிபதி குறிப்பிட்டார். இதன் பின்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கண்டி கட்டுக்களை செல்வ விநாயகர் கோயிலுக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் எஸ் கிருஷ்ணமூர்த்தி குருக்களால் நடத்தப்பட்ட பூஜை வழிபாடுகளில் பங்கேற்றார். இந்த நிகழ்வில் அமைச்சர் மனுச நாணயக்கார, ராஜாங்க அமைச்சர்களான லொகான் ரத்வத்தை, திலும் அமுனுகம, நாடாளுமன்ற உறுப்பினர்களான வஜிர அபேவர்தன மற்றும் மஹிந்தானந்த அளுத்கமகே, தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரட்நாயக்க உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்தும் கண்டி மீரா மக்காம் பள்ளிவாயலுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விஜயம் செய்தார். இதன்போது மௌலவி ஓ எல் எம் தாஷிப் துஆ பிரார்த்தனையை மேற்கொண்ட நிலையில் அங்கிருந்தவர்களுடன் ஜனாதிபதி சிறிது நேரம் உரையாடினார்.
உள்ளூராட்சி நிறுவனங்களின் தற்காலிக அடிப்படையில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு நிரந்தர நியமனங்களை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. உள்ளூராட்சி நிறுவனங்களின் தற்காலிக, சாதாரண மற்றும் ஒப்பந்தம் மற்றும் சலுகை அடிப்படையில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு நிரந்தர ஓய்வூதியத்துடன் நியமனங்களை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தொடர்பில் பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாடளாவிய ரீதியில் உள்ளூராட்சி சபைகள், நகர சபைகள் மற்றும் மாநகர சபைகளின் தற்காலிக, சாதாரண மற்றும் ஒப்பந்த மற்றும் சலுகை அடிப்படையில் பணியாற்றும் எட்டாயிரத்து நானூற்று முப்பத்தி ஐந்து பேர் நிரந்தர நியமனம் பெறவுள்ளனர். இவர்களுக்கு நியமன கடிதங்களை விரைவாக வழங்குவதற்கான விசேட கலந்துரையாடல் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் அண்மையில் நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்றதுடன் நியமன கடிதங்களை எதிர்வரும் ஜூலை மாதம் வழங்க முடிவு செய்யப்பட்டது. மலையகத்தை சேர்ந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்பட உள்ளதாக மலையக மக்கள் சக்தியின் தலைவர் ராமன் செந்தூரன் தெரிவித்துள்ளார். மலையக பகுதிகளில் இருந்து பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாகியுள்ள அனைத்து மாணவர்களுக்கும் மடிக்கணினிகளை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மலையக மக்கள் சக்தியின் தலைவர் ராமன் செந்தூரன் தெரிவித்துள்ளார். இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் உடன் மலையக கல்வி தொடர்பாக இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
இப்பொழுது தோட்ட தொழிலாளர்கள் அனைவரும் தோட்டத்தில் வேலை செய்வதில்லை. அவர்கள் தோட்டத்தை சுற்றி ஏனைய துறைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கின்றது, வறுமையில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இணைத்துக் கொள்வதை இணைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக கிராம சேவகர் அத்தாட்சிப்படுத்த வேண்டும் என்பதை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்ற கருத்தினை முன்மொழிந்தோம். அதையும் அவர் ஏற்றுக்கொண்டார். கிழங்கன் வைத்தியசாலையில் மாத்திரமே நீங்கள் செய்து கொடுத்திருக்கின்றீர்கள். அக்கரப்பத்தனை பகுதியிலிருந்தும் அல்லது மெராயா பகுதியிலிருந்தும் அல்லது தலவாக்கலை பகுதியிலிருந்தும் நுவரெலியாவுக்கு செல்ல வேண்டும் அல்லது கிழங்கனுக்கு செல்ல வேண்டும். இந்த காலநிலையில் அவர்கள் செல்ல முடியாத காரணத்தினால் அங்கு ஒரு தள வைத்தியசாலை நீங்கள் அமைத்து கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருந்தோம். உதவி தூதுவரகத்தில் கண்டியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற காரியாலயத்திலிருந்து ஒரு இரு தினங்கள் சரி அட்டன் அல்லது நுவரெலியா மாவட்டத்தில் இருக்கின்ற காரியாலயம் அமைத்து அங்கு சென்று அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்தோம். லேப்டாப் வழங்குவது, அதாவது கணனி வழங்குவதை முன்னுதாரணமாக எடுத்து மிகவும் விரைவாக செய்வதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா நிறுவனத்தால் மட்டக்களப்பில் செயலமர்வு நடத்தப்பட்டது. தகவல் அறியும் உரிமைக்கான மாவட்ட மையமாக லிப்ட் நிறுவனம் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா நிறுவனத்துடன் இணைந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் முன்னெடுத்துள்ள செயற்திட்டத்தின் செயலமர்வு மாவட்ட சனசமூக நிலைய சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் நேற்று மட்டக்களப்பில் நடைபெற்றது. பொது சுகாதாரத்துறை கொள்முதல்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட பொது சுகாதார சேவைகளுக்காக கண்காணித்தல், பின்தொடர்தல், அறிக்கை செய்தல் மற்றும் வாதிடுதலுக்காக எந்தவித பாகுபாடும் இல்லாமல் பிரஜைகளின் ஈடுபாட்டை மேம்படுத்துதல் தொடர்பாக சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் மாவட்ட சனசமூக நிலைய சம்மேளன உறுப்பினர்களுக்கான ஒருநாள் செயலமர்வு மட்டக்களப்பு கல்லடியில் இடம்பெற்றது. மாவட்ட சனசமூக நிலைய சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற பயிற்சி சம்மேளனத்தில் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா நிறுவன நிகழ்ச்சி திட்ட முகாமையாளர் அப்துல் சாருக் வளவாளராக கலந்து கொண்டார். செயலமர்வில் மாவட்ட சனசமூக நிலைய சம்மேளன தலைவர் கமல், தகவல் அறியும் உரிமைக்கான மாவட்ட மையமான லிப்ட் நிறுவனத்தின் இணைப்பாளர் சுதன் மற்றும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், மாவட்ட சனசமூக நிலைய சம்மேளன உறுப்பினர்கள் பங்கு பெற்றனர்.
பொது சுகாதாரத்துறையில் பொருட்கொள்முதலை மிகவும் நேர்மையான முறையிலும் லஞ்ச ஊழலற்ற முறையிலும் செயற்படுவதற்கும், அதே போன்று சுகாதார சேவையில் இடம்பெறக்கூடிய லஞ்ச ஊழல்களை கண்காணிப்பது மட்டுமல்லாமல் அதன் மூலமாக மக்களுக்கு நல்ல சேவை வழங்குவதற்கும் எவ்வாறு சிவில் அமைப்புகள் பொதுமக்கள் பங்கு பெற்றலாம், அவர்கள் எவ்வாறு அதற்கு உதவி செய்யலாம் போன்ற விளக்கங்களை நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள பிரஜைகளுக்கு தெளிவுபடுத்தும் நிகழ்ச்சி திட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கின்ற இந்த சுகாதார சேவையை மேம்படுத்தப்பட வேண்டும். கஷ்டமான நிலையில் வரி செலுத்தும் மக்களுக்கு மக்களின் வரிப்பணம் மூலமாக வழங்கப்படும் இந்த சேவை மேம்படுத்தப்பட வேண்டும். அதில் இருக்கக்கூடிய லஞ்ச ஊழல் விடயங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். மக்கள் இலகுவான முறையிலும் தரமான முறையிலும் தங்களுடைய சுகாதார சேவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக சிவில் அமைப்புகள் என்ன பங்களிப்பை செய்யலாம், எவ்வாறான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடலாம், எவ்வாறான கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடலாம் போன்ற விடயங்களை நாங்கள் மக்களுடன் கல கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம். பாதிக்கப்பட்ட மக்களையும் அல்லது நோயாளிகளையும் அதே போன்று அரசு துறையினரையும் பொது சுகாதாரத்துறையினரையும் இணைக்கும் ஒரு பாலமாக சிவில் அமைப்புகளும் பொதுமக்களும் செயற்பாட்டு திறன்மிக்க சமூக தலைவர்களும் செயற்பட வேண்டும் என்பதே எங்களுடைய இலக்காக காணப்படுகின்றது. லஞ்ச ஊழலற்ற ஒரு சேவையை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதே எங்களுடைய நிறுவனத்தின் இலக்காகவும் காணப்படுகின்றது.
அம்பாறை ஆலையடி வேம்பு பிரதேச செயலகத்தின் உதவி பிரதேச செயலாளர் ரட்னம் சுபாகர் எழுதிய ரகசியங்களால் ஆன ஒற்றை வரிக்கோடு எனும் நூல் வெளியிடப்பட்டது.
அம்பாறை ஆழியடி வேம்பு பிரதேச செயலகத்தின் உதவி பிரதேச செயலாளர் ரட்னம் சுவாகர் எழுதிய ரகசியங்களால் ஆன ஒற்றவரை கோடு எனும் நூல் வெளியீட்டு விழா பிரதேச செயலக கலாசார மண்டபத்தில் நடைபெற்றது. அம்பாறை ஆலியடி வேம்பு பிரதேச செயலாளர் ஆர் திரவியராஜ் தலைமையில் இடம்பெற்ற நூல் வெளியீட்டு நிகழ்வில் அம்பாறை மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் சேனா ஜெகராஜன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டதுடன் கௌரவ அதிதியாக அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற முன்னாள் உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன், விசேட அதிதியாக திருக்கோவில் பிரதேச செயலாளர் தானா கயேந்திரன் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். நிகழ்வில் வரவேற்புரை, தலைமையுரை, புத்தக அறிமுக உரை தொடர்ந்து புத்தக அறிமுகம் மற்றும் விமர்சனமும் இடம்பெற்றது. நூலின் முதற் பிரதியினை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காலா கோடீஸ்வரன் பெற்றுக் கொண்டார். தொடர்ந்தும் ஏனைய அதிதிகளுக்கும் சிறப்பு பிரதிகள் வழங்கி வைக்கப்பட்டது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.